நாம் இன்று நம் வகுப்பு மாணவர்களுடன் கலந்துரையாட இருக்கும் தலைப்பு திருக்குறள். திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. இது மூன்று பெரும் பிரிவுகளையும் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரங்களும் பத்து குறள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டது. அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரங்கள், பொருட்பால் எழுபது அதிகாரங்கள், இன்பத்துப்பால் இருபத்தஞ்சு அதிகாரங்கள்.
திருக்குறள் ஆ என்ற எழுத்தில் தொடங்கி ந என்ற எழுத்தில் முடிவடைகிறது. இதன் சிறப்பு பெயர்கள் தமிழ்மறை, முப்பால், உலகப் பொதுமறை.
திருக்குறளின் சிறப்புகள் என்னென்ன? திருக்குறளில் இடம்பெற்றிருக்கும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் பதினான்காயிரம். பனை மற்றும் மூங்கில் மரங்கள் மட்டும் இதில் இடம் பெற்றுள்ளன.
இதில் பயன்படுத்தாத ஓர் எழுத்து ஔ. திருக்குறளில் இடம் பெறும் ஒரே பழம் நெருஞ்சிப்பழம். திருக்குறளில் இடம் பெறாத ஒரே எண் ஒன்பது.
திருவள்ளுவர் சிறப்புகள் பற்றி கூறுங்கள்.
திருவள்ளுவரை பொய்யில் புலவர், முதற் பாவலர், தெய்வப் புலவர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கிறோம்.
திருவள்ளுவருக்கு தமிழக அரசு குமரிக் கடலின் நடுவே நீர் மட்டத்திலிருந்து முப்பது அடி உயரமுள்ள பாறை மீது சிலை அமைத்துள்ளது. இதன் உயரம் நூற்றி முப்பத்தி மூணு அடி, எடை இரண்டாயிரத்தி ஐநூறு டன். இச்சிலை திறக்கப்பட்ட வருடம் ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்று.
திருக்குறள் உலகம் ஏற்கும் பொதுவான கருத்துக்களை கொண்டிருப்பதால் உலகப் பொதுமறை என்று அழைக்கிறோம்.
இவ்வளவு சிறப்புகள் கொண்ட திருக்குறளை நாமும் படித்து பயன் பெறுவோமாக.